இன்னைக்குரிய டிவோஷன் புத்திர சுவிகார ஆவி, ரோமர் எட்டு பதினஞ்சு. கர்த்தர் நமக்கு தந்தருளின அநேக ஆவியின் நிறைவுகள் உண்டு, ஆவியினால் வருகிற அபிஷேகங்களும் உண்டு. அதுல முக்கியமாக கர்த்தர் நம்மை அவருடைய பிள்ளைகளாக ஏற்றுக்கொண்டதும் புத்திர சுவிகார ஆவிய நம்முடைய இருதயத்துல கொடுத்ததும் தான் மிகப்பெரிய விசேஷம். இதனால நாம் அண்ட சராசங்களையும் படைத்த தேவனை அப்பா பிதாவேன்னு கூப்பிடுகிற ஒரு பெரிய ஸ்லாக்கியத்தை நமக்கு கொடுத்திருக்காரு. பழைய ஏற்பாட்டுல இஸ்ரவேல் புத்திரர் கர்த்தருடைய சேஷ்ட புத்திரர் அப்படின்னு அழைக்கப்பட்டாங்க. அந்த இஸ்ரவேலரோடு கர்த்தர் உடன்படிக்கை செய்திருந்தாரு. அவர்கள் அவருக்கு சொந்த ஜனமாய் இருந்தாங்க. ஆனா வருடங்கள் செல்ல செல்ல அவர்கள் கர்த்தரை விட்டு விட்டு அந்நிய தேவர்களை பின்பற்றினாங்க, விக்கிரக ஆராதனை செய்தாங்க, எல்லா விதத்திலும் கர்த்தரை கோபப்படுத்தி எரிச்சல் உண்டாக்கினாங்க. அதனால கர்த்தர் அவர்களை தள்ளிவிட்டு அந்நியரும் பரதேசிகளுமாய் இருந்த நம்மை தெரிந்து கொண்டார். நமக்கு அந்த புத்திர சுவிகாரத்தை கொடுத்தாரு. நாம் புத்திர சுவிகாரத்தை பெறும்படி மகிழ்ச்சியான பரலோகத்தை விட்டு இந்த மண்ணுலகத்திற்கு ஒரு சிறு பாலகனை போல பிறந்து வந்தாரு. அவர் நம் பாவங்களை சுமந்து நம்மை அவருடைய சொந்த பிள்ளைகளாக மாற்றினாரு. ஒரு முறை ஒரு சகோதரி இப்படியாக தன்னுடைய அனுபவத்தை பகிர்ந்து கொண்டாங்க. ஒரு ஹாஸ்பிட்டல்ல அண்ட் டெலிவரிக்காக போன அவங்க தாயார் இந்த குழந்தைய பெற்றெடுத்து விட்டு அவங்க பிரசவத்துல இறந்து போயிடுறாங்க. அந்த குழந்தைய உரிமை பாராட்டி வீட்டுக்கு கூட்டி செல்ல தகப்பனும் வரல, எந்த சொந்தமும் வரல. அதனால அந்த டாக்டர் பரிதாபப்பட்டு அவங்களுடைய வீட்டுக்கு அந்த குழந்தைய எடுத்து கொண்டு போய் வளர்க்கறாங்க. அவங்களுக்கு ஏற்கனவே நான்கு பிள்ளைகள் இருக்காங்க. அதனால இந்த பிள்ளைய அவங்க பெரிய இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து வளர்க்கல. அவங்க அவங்க பிள்ளைகள்லாம் மேஜையில உட்கார்ந்து அமர்ந்து சிரித்து மகிழ்ந்து சாப்பிடுவாங்களாம். ஆனா அந்த சகோதரி அந்த பாப்பா வளர வளர மத்தவங்க சாப்பிட்டு முடித்த பின் தரையில அமர்ந்து சாப்பாடு கொடுப்பாங்களாம். அவர்கள் அவங்க பிள்ளைகள்லாம் உயர்ந்த பள்ளிக்கூடத்துல படிச்சாங்களாம். ஆனா அந்த பாப்பா ஒரு கவர்மெண்ட் ஸ்கூல்ல சாதாரணமா படிக்க வச்சாங்களாம். அதனால அந்த பாப்பாக்கும் அவங்களுக்கும் பெரிய வித்தியாசம், பெரிய பார்ஷியாலிட்டி அந்த டாக்டர் அம்மா காமிச்சு வளர்த்தாங்களாம். ஆனா திக்கற்றோரை கைவிடாத தேவன் இருக்காருன்னு நம்ம வசனம் சொல்லுது. அவங்க வந்து திக்கற்ற பிள்ளைகளை நேசிக்கிற கடவுள். அதனால இந்த பிள்ளை வளர வளர்ந்து வாலிபமாயி திருமணமானப்ப ஒரு நல்ல கணவனை கொடுத்தாங்களாம். அன்பானவங்களே, நாமும் அவருடைய பிள்ளைகள், நாம் ராஜாதி ராஜாவுடைய பிள்ளைகள் அப்படிங்கிற மகிழ்ச்சியோடு சொல்லுவோம். நாம் ஆவிக்குரிய ஆசீர்வாதங்களால் நிரப்பப்பட்டவர்கள். தேவனே, நாங்கள் உம்முடைய சுதந்திரம். நன்றி, ஆமேன்.